ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Arusuvai Asathal. Aadiperukku ஸ்பெஷலாக இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தயிர் சாதம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா?
கடாயில் 2 ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு அதில் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கணும். எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சின்னதாக வெட்டி வச்சுருக்க இஞ்சி சேர்த்துக்கோங்க. 3 பச்சை மிளகாய் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. 3/4 ஸ்பூன் காயப்பொடி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் தயிர் நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 டம்ளர் வச்சுருக்கிறேன். ஸோ அதை நல்லா ஆட் பண்ணிக்கணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் பண்ணணும். ஸ்டவ் ஆன் பண்ணதுக்கப்புறம் தயிர் ஊற்றக்கூடாது, அது கொதிச்சிரும், டேஸ்ட் மாறிடும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வீட்டில் எப்பவும் செய்கிற சாதத்தை நல்லா குழைவாக வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. தயிர் சாதத்துக்கு அப்போ தான் நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். குழைவாக இருந்தால் தான் தயிர் அதோடு சேர்த்து நல்ல ஒரு பதத்தில் வரும். ஸோ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற தயிரை இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். உப்பு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியிலேருந்து தான் தயிர் சாதம் சூப்பராக வரும். ஸோ அது கூட கொஞ்சமாக குட்டியாக கட் பண்ண மல்லித்தழையை ஆட் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மாதுளம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கிரேப்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ பழமெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அருமையான தயிர் சாதம் ரெடி.
இந்த மாதிரி நல்ல குழைவா குளுமையான தயிர் சாதம் உங்களுக்கு வேணுமா? மறக்காமல் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much. Bye.
Bye.